லாங் வீடியோ போட சுத்தமாக டைம் இல்லைங்க. அதனால தான் நான் உங்களுக்கு Shorts ஆக ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன். புதன்கிழமை திருக்கார்த்திகை தீபம்ல அன்னைக்கு காலையில் 4 மணி போல் திருவண்ணாமலையில் பரணி தீபம் ஏற்றுவாங்க. அதை கண்டிப்பாக கண்குளிர பாருங்கள். அதை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேளுங்க. சிவன்கிட்ட கேட்டிங்கன்னா உங்கள் நம்பிக்கையினால் கார்த்திகை தீபம் முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக அது நிறைவேறும். அந்த ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனோடவே வீடு வாசல்லாம் பெருக்கி தொடச்சிட்டு டேவை நல்லா ஆக்டிவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பிரசாதங்கள் உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் அதை செஞ்சு வச்சுக்கலாம். ஈவினிங்கில் நிறைய பேர் வீடுங்களில் படையல் போடுவாங்க. சாதம், சாம்பார், வடை, பாயசம் இந்த மாதிரி போடுவாங்க. இல்லை நம்மளால் முடிஞ்சது கார்த்திகை பூரி, அப்பம், அப்புறம் வெல்லம் கலந்த பாயாசம், கொழுக்கட்டை இதெல்லாம் நம்ம செஞ்சு வைக்கலாம். இதெல்லாமே நம்மளுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி தான். ஒரு மனையில் கோலம் போட்டு அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மா படம் இருந்தால் வைங்க, இல்லாட்டி சிவன் படம் இருந்தாலும் நம்ம வைக்கலாம். அழகாக வச்சுட்டு படத்துக்கு வில்வ மாலைலாம் சாத்திட்டு ரெண்டு பக்கமும் குத்து விளக்கு ஏற்றி வாசல்லேருந்து பூஜை வரைக்கும் ஒரு விளக்கு ஏற்றி அந்த விளக்குலேயே எல்லா விளக்கையும் ஏற்றுற மாதிரி, அதாவது ஏகன் அநேகன் சொல்லுவாங்க இதுக்கு பேர், அந்த மாதிரி விளக்கேற்றி அண்ணாமலையார் கரோகரான்னு சொல்லிட்டு பூஜை நிறைவு செய்யலாம்.